நன்றி.
நகுல்.
ஆம், அனைவருக்கும் நன்றி மாமா. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு நாங்கள் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் கொண்டு இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய தேதி 14ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய திருவள்ளுவர் ஆண்டு 2056ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 30ஆம் நாள் ஆகும். நாங்கள் மூத்தோர் மாண்பு போற்றும் மாதத்திலும் இத்தனை சமூக ஒருங்கி சேவை வலியுறுத்தும் ஆண்டு இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய திருக்குறள் அறிவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செய்யின் என்ற திருக்குறளுடனும் பழமொழி அக்கறை மாட்டுக்கு இக்கரை பச்சை. இங்கே இந்த அனைவருக்கும் இனிய வணக்கம்.
இனிய வணக்கம் ராகுல், நீங்க சுகமா இருக்கீங்களா?
ஓ, நான் நல்லா உச்சமாக இருக்கிறேன். நீங்கள் நல்லா உச்சமாக இருக்கிறீங்களா?
ஓ, நாங்கள் சுகமா இருக்கிறோம்.
அப்ப உற்சாகங்க அனைவரும் எல்லாத்தையும்
தொடரட்டும்.
தொடரட்டும்.
வரட்டும். ஆம், அப்பொழுது நாங்கள் நிகழ்ச்சியுடன் ஆரம்பிக்கலாம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்றால், நாங்கள் இப்ப என்னுடைய கணித பாடத்தில் எங்கள்கிட்ட ஒரு தலைப்பு இருக்குது.
ஓ,
அப்ப அதை நான் இப்ப இதுல ஸ்கிரீன்ஷாட் பண்ணி உங்களுக்கு காட்ட போகின்றேன். அப்ப ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்றேன்.
ரெண்டு FATV TAMIL.
ஓ
என்ன மாதிரி இணைஞ்சிருக்கிறது? ஓகே.
இல்லை, என்னண்டா இதுதான் இந்த எஃப்எம் ரேடியோவுக்கு போகிற லிங்க்.
ஓ
இப்படி வந்தால் கவலைப்படாதீங்க.
ஆ ஓகே.
ஓகே.
அது இப்போ இந்த உங்களோட சவுண்டை நான் அங்கே விட்டுருக்கிறேன் சும்மா டெஸ்டிங்குக்காக.
ஆ ஓகே ஓகே.
சரி பார்ப்போமா. ஓகே ஓகே, கேரி ஆன் பண்ணுங்க. மற்றாக்கள் மறைஞ்சிருந்து பார்த்து கொண்டிருந்தால் வந்து இணைஞ்சு கொள்ளுங்கோ. நேரலையில் வந்து இணைஞ்சு உங்களுடைய கணக்கு கேள்விகளை கேட்கறது உற்சாகம் பெறும். பிறகு நீதினின்ற வேகம் விவேகத்திலும் பலருமாக இணைந்து கொள்ளுங்கள். நீதினி பெரியவர்களையும் இனி இணைப்போமா?
ஓ
நீங்கள் கூப்பிடக்கல எல்லாரையும் கூப்பிடுங்க. யாவரும் வருக, அறிவை பெருக்குக.
ஓகே மாமா.
ஓகே, நன்றி.
நன்றி மாமா. என்ன நகுல் செய்றீங்க?
நாங்க இது பார்ப்போம். ஓகே, ஸோ
Lineäre Funktion.
யா, அது அதுல நான் உங்களுக்கு இப்படியானது செய்ய தெரியுமா?
இல்ல.
வந்து
இப்படி உங்கள்கிட்ட வந்ததா என்ற கேள்வியா இருக்குது. பாருங்க, இப்போ இந்த சிவப்பு லைன் உங்களுக்கு தெரியுதா? இந்த சிவப்பு லைன்
ஆ.
இதுல உங்களுக்கு தெரியுது. இப்ப நாங்க என்ன செய்யணும் என்றால், நாங்க இப்ப கணிதத்திலே இது இந்த லைனின் எப்படி அதை நாங்க எப்படி அதை வரையலாம் என்று. அப்ப அதை வரையறதுக்கு நாங்க ஒரு முக்கோணம் செய்யணும். அப்ப நாங்க இங்க ஒரு க்ரஷ் போடுவோம். அப்ப ஒரு முக்கோணம் செய்யறதுக்கு நாங்க ஒரு சரியான இடத்தை முதல் தேடணும். அப்ப இப்படி இப்படி செய்யக்கு ஒரு முக்கோணம் வந்துடும். இங்க தெரியுதா உங்களுக்கு? அது என்னன்னா ஒரு முக்கோணம் வந்துட்டு இங்க இந்த முக்கோணம்.
ஆ.
ஓகே, இப்ப நாங்க இந்த முக்கோணத்தை நாங்க இப்ப கால்குலேட் பண்றோம். அது கால்குலேட் அப்படி என்று சொல்லலாம். அப்ப GX, okay, ஆனா என்ன ஒரு கொஞ்சம் அது இவ்வளவு சின்ன நாம் செய்யலாம். அது அது இவ்வளோ உங்களை பொறுத்து வர நீங்க இவ்வளவு எடுக்கிறீங்க. ஆனா ஒரு விடை தான் வரும். அப்ப எங்களுக்கு என்ன தெரிகிறது என்றால், நாங்க ஒரு கோடு வலது பக்கத்துக்கும் ஒரு கோடு கீழே போறோம் என்று எங்களுக்கு தெரியும். அதுல அப்ப நாங்க என்ன கண்டுபிடிக்கிறோம் என்றால், அது ஜிம் மொழியிலே 1x also minus 1x என்று அது மைனஸுக்கு போறனால, என்று அது மேலிருந்து கீழேக்கு போறனால அது minus 1x minus 1. இப்போ நான் மேலே போனா அப்ப அது ப்ளஸ் 1 இருக்கும். அப்ப எங்க நாங்க அதை எழுதி வைப்போம். மறுக்கா இன்னும் ஒரு பக்கம் அதுக்கு எக்ஸ்ட்ராவா செய்கிறேன். உங்களுக்கு தெரியும் gx equals minus 1x minus 1. Okay, இப்போ நாங்கள் இது உதாரணமாக நாங்களும் வரைய முடியும். அப்போ நாங்கள் ஒருக்கா வரைஞ்சு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா ஓகே, இப்படி செய்து நாங்கள் ஒருக்கா இப்படி திருப்புவோம். இப்படி திருப்பி நாங்கள் இன்னும் ஒருக்கா செய்வோம். ஓகே, இப்போ இது இப்படி செய்யலாம். அப்போ செய்வோம். ஓகே, அப்போ நான் இதை எடுத்துட்டு அப்போ நாங்கள் அழகாகல நாங்கள் இப்படி சேர்க்க எல்லாம் கவனிக்கணும், அது அழகா இருக்கணும் என்று. அப்போ இப்படி வரைஞ்சா எங்களுக்கு ஒரு நடுப்புள்ளி இருக்கும், அது சைபர் என்று, அது 0 என்று அழைப்போம். பின்பு இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. அப்போ அப்படி தொடர்ச்சியாக எழுதணும். அப்புறம் அவருக்கு அதை எழுதி காட்டுறேன். 1 2 3 4 5. ஓகே, நான் கொஞ்சம் ஷோர்ட் ஆக்குறேன்.
இது ஒரு பக்கமாகும். இது இப்சிலான், அது Y என்று எழுத்து அழைக்கப்படும். அப்ப நாங்கள் இதே போல இந்த பக்கத்திலும் செய்வோம். 1 2 3 4 5 and 6. அது 7 செய்வோம். அப்போ அவருக்கு இதில் ரேசர். ஓ yeah. Okay. இப்போ இதில் x என்று எழுதப்படும். இப்போ நாங்கள் மைனஸுக்கு போவோம். -1, -2, -3, -4, -5, -6. அது என்னுடைய எழுத்து வடிவா இல்லை இப்போ ஐபேட்டில், அதனால please don't judge.
It's okay now.
Okay, இப்படியும் இப்போ மற்ற பக்கம் செய்யலாம். ஆனால் இப்போ எனக்கு கூட நேரம் எடுக்கணும். அவருக்கு டக்குன்னு இருக்கா சின்ன நான் எழுதுறேன். எங்களுக்கு இந்த பக்கம் இப்போ இவ்வளவு முக்கியம் இல்லை. ஸோ ஒன்று ரெண்டாவது. ஓகே ஓகே. ஸோ நாங்கள் இது செய்துட்டா இப்போ நாங்கள் அந்த கோடை வரையணும். அது உங்களுக்கு தெரியும் தான் எப்படி அந்த கோடு வரையணும் என்று.
ஓகே, கோடு.
அந்த கோடு எப்படி வரணும்னு நான் உங்களுக்கு ஒன்று சொன்னேன்.
ஸோ அந்த எக்ஸ், ஓகே, ஸோ வாயில வந்து ஒன்று.
ஓகே, தென்
பிறகு எக்ஸ்ல வந்து -1.
யா, இப்படி போகணும். அப்போ நாங்கள் ஒருக்க இங்கவும் also -1 என்றா இப்படி போகிறதும், பேருந்து இன்னும் ஒருக்கா மைனஸ் இல்லை -1x என்றா இப்படி எக்ஸில் மைனஸ் போகிறதும், பேருந்து இன்னும் -1 என்றா கீழே போகிறது. இப்போ +1 என்றா எப்படி வந்திருக்கும்? அது வேணா
+1ன்னா +1 மேலே.
யா, அப்போ நாங்கள் இப்படி வந்திருப்போம். அப்போ நாங்கள் இப்படி வரைஞ்சிருப்போம், இப்படி வந்திருக்கோம். ஆனால் நாங்கள் இந்த கணக்கு செய்யாதனால எங்களுக்கு இப்போ அது தேவையில்லை.
அப்போ நாங்கள் எங்களோட ரூலர் எடுத்து அல்லது ஏதாவது இப்படி வரைகிறதுக்கு எடுத்து நாங்கள் அப்போ அதை இருக்கா வடிவாக்குவோம். இப்படி இருக்கணும். சிவப்பு நிறத்தில் செய்கிறேன். அப்போ இப்படி வரையலாம். அப்புறம் நாங்கள் இப்போ ஒன்று வரைஞ்சிருப்போம். பார்த்தீங்கன்னா இங்கவும் நாங்கள் அதை கவனிச்சிருக்கிறோம். இங்கே அந்த கூடை வடிவம் ஆகி வர்றதுக்கு. ஓகே, இப்போ நாங்கள் இன்னும் ஒன்று செய்வோம். அப்போ இன்னும் ஒரு 3 செய்துட்டு நாங்கள் நிறைவுக்கும் வரலாம். அப்போ நாங்கள் என்ன எடுப்போம்? நீதியாக்கா ஒன்று சொல்லுங்கோ, ஆதன் அண்ணா ஒன்று சொல்லுங்கோ. அப்போ நானும் ஒன்று சொல்கிறேன்.
ம். அந்த ஊதா நிறம்.
ஓகே, நாங்கள் இப்போ இதை பார்க்க போகிறோம்.
Oder ab. Ja, genau.
Okay, அது இதை சொல்கிறீங்களா?
Nee, மற்றது.
அது ரோஸ் அதனால இதுதான் ஊதா இங்கிலீஷ்.
ம். அந்த ரோசா.
ஓகே, அப்போ ரோஸா. ஸோ நீங்கள் எங்கே இது செய்ய போகிறீங்க? அந்த க்ரஷ் அது அங்கே நீங்கள் அந்த Dreieck அதுக்கு செய்ய போகிறீங்க.
Ein, minus 1,5 தொடங்கி und dann
Minus 1,5.
also அந்த
Achso, ja, X,
genau. அப்ப ஒரு சென்டிமீட்டர் வலது பக்கம்
oh.
பிற கிராஃபத்தோட மட்டும் கீழே போகணும்.
Okay. இங்க வர என்ன?
என்ன சொன்னீங்க? Yeah, அங்கதான் அங்கதான்.
இங்க வர என்ன? அப்ப நாங்க இப்படி வரைஞ்சு
அப்ப அது வந்து 2 சென்டிமீட்டர் glaube ich.
Ja, 2 என்று சொல்லலாம், அல்லது 4 என்றும் சொல்லலாம்.
ம்.
ஆனா நீங்க இதுலயே இப்போ ஒன்று சொன்னனால அதை இப்போ இப்படிதான் வச்சுக்கொள்ளணும். ஓகே, எனக்கு இப்போ உதவி செய்யல. ஓகே, எனக்கு குட்னஸ் என்ன பிரச்சனைப்படுது.
Okay. Ja, also எனக்கு வரைய முடியல irgendwie, keine Ahnung warum. அப்போ இப்படி செய்வோம். Ja, அப்ப எப்படி அதை கூறப்படும் நீங்க?
4 Zweitel x
இது எப்படி அதுக்கு பேர்? N, okay.
oder 2x minus 2x
Nx gleich
minus 2x
minus என்ன அதுக்கு பிறகு வரும்?
Minus 2x அப்புறம் ஒன்றும் வராது, ஏனெண்டா x ஆக்சில தான் இருக்கும்.
Ja, நான் நீங்க அதுவும் auch சொல்ல beschreiben பண்ணணும், ja, இது auch.
Ja, dann minus 2x plus 0.
Nee, இது. Ja, இந்த கோடு சொல்லிடு.
அதான் 2.
Nee, minus 2x ja இந்த கோடு இல்லையா?
Hä?
Also இந்த கோடுயா?
இல்ல இல்ல, அது வந்து அது வலது பக்கம் போறது கீழே தான் இருக்கும், கீழே போறது மேல இருக்கும். ஸோ அதுல eins zwei Eintel என்றால் eins நாங்க எழுத தேவையில்லை தானே? Do you know?
Ja, also இப்படி செய்யலாம் தானே.
அது
Also 0,5x minus 3. Nee.
நீங்க auf vier Zweitel எழுதலாம், das ist auch das Gleiche.
Ja. Okay. அப்ப எனக்கு வந்து 4 Zweitel. 4 Zweitel, என்ன சொன்னீங்க இன்னொருக்கா?
4, minus 4 Zweitel x.
Zweite x, okay. அப்போ இப்படி எழுதினா அப்போ உங்களுக்கு தெரியும் நாங்கள் அங்கே வரையணுமெண்டு. Minus 4 இங்கவும் எத்தனை minus 2. Ja, okay, அப்போ எங்களுக்கு தெரியும் எப்படி வரைகிறதுன்ட்டு. Ja, இதிலும் பார்க்கலாம். Ja. Okay, நான் இதிலும் ஒரு ப்ளஸ் செய்துட்டேன். Ja, okay, அப்போ அது சரியா வராது. Ja, also இது இப்போ இவ்வளோ சரியில்லை. ஆனால் இப்போ நாங்கள் இதை வச்சு கொள்ளலாம். இது சரி அந்த இந்த கோடு எத்துறன் இந்த கோடில் இப்போ இப்படி நேர வரைகிறதும், அப்போ இந்த இங்கே க்ராஷ், இங்கே க்ராஷ், இங்கே சைபர் இத்தனை. அப்போ இங்கே வரைஞ்சு அவங்களுக்கு இந்த கோடை வரைய தெரியும் என்றது அப்போ எங்களுக்கு தெரியும். இது நாங்களும் இந்த கணக்கு தான் நாங்கள் செய்திருக்கணும். ஆனால் இப்போ நாங்கள் நேரம் முடிகிறதுனால அதை நாங்கள் அடுத்த முறை செய்யலாம்.
என்ன 4 நிமிஷம் இருக்குது. நீங்க வேணும்னா செய்யுங்க.
யா, நடக்காது சரியா கிளியர் பண்ணுறது.
என்ன நான் ஹெல்ப் பண்றேன், காட்டுங்க.
ஓகே. இது இப்போ இதை வரைகிறது. ஆனால் இதை அப்படி
எந்த Aufgabe?
Okay, wait. So, okay, இப்போ சரியா? நீங்க சொன்னது.
நான் சொன்னது வரைய போறீங்களா?
யா, ஏதாவது சரி.
ஓகே. Also நீங்க erstmal, நீங்க schon Transformation அப்படியெல்லாம் செய்துட்டீங்களா? Also Graph um verschieben அப்படியெல்லாம் செய்துட்டீங்களா?
Was? Was ist das?
Okay, செய்யல. அப்போ ஓகே, நீங்க மீனஸ்னா நீங்க கீழே போகணும், அது உங்களுக்கு தெரியும் தானே? இப்ப நீங்க 1, minus 1,5ல தொடங்கி அதுல ஒரு ஜூம் பண்ணுங்க.
Ja.
Ja, minus 1,5ல நீங்க ரெண்டு Kästchen வலது பக்கத்துக்கு போவீங்க. Genau. Und dann நீங்க நாலு Kästchen கீழே போவீங்க அந்த நேர்லயே.
ஸோ அப்போ நான் வரைஞ்சது சரி. ஆனால் இது
அவருக்கு அந்த படத்தை காக்கட்டுங்க nochmal ganz schnell. கீழே ஜூம் பண்ணுங்க. நீங்க உங்களோட Funktionsgleichungல nochmal minus 4 2 x minus 3 எழுத வேணும்.
minus 4 zweite x minus 3.
ம்.
Okay.
Ja.
Okay. Okay. அப்போ நாங்கள் இருக்கு இது
Und dann நீங்க அதை கீறிட்டு அந்த minus 3 தொடுற மாதிரி கோடை போட வேணும்.
Ja.
யா, அப்படி என்ன? ஓகே. ம். ம்.
என்ன எழுதுனீங்க?
முடிஞ்சு, அது முடிச்சுட்டாங்க.
ஓகே, அப்ப நிகழ்ச்சியை முடிவு செய்யுங்க.
இப்பொழுது நாங்கள் நிறைவுக்கு வருவோம் எங்களோட நிகழ்ச்சியுடன். நாங்கள் இப்பொழுது ஒரு புதிய தலைப்பு கழிச்சிருக்கிறோம் தானே? அடுத்து அந்த தலைப்பு ஒரு கொஞ்சம் இன்னும் சிறப்பாக விளங்கி இருக்குது தானே?
ஓ,
ஓகே, அப்ப நாங்க அடுத்த வாரம் இதே உச்சத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ராகுல்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
ஆன் டைமா முடிச்சுட்டேன்.
Yeah.
அதான் எங்களுக்கு மிக முக்கியமானது. யா. இன்னைக்கு என்ன செய்யறோம்?